srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை. ஒரு புதிய மாதம், ஒரு புதிய வாரம், ஒரு புதிய நாள். இந்த நாள் அனைவருக்கும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து இன்னைக்கு ராசி பலன் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திர மங்கள யோகமாக இந்த நாள் அமைகிறது. குரு வந்து இரண்டாம் வீட்டில் இருக்கிறார், ராகு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில். ஸோ இந்த நாள் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் அனைத்தும் வெற்றி அடைவதாகவே அமைகிறது. இந்த நாள் வந்து ஒரு ஒன்றாம் தேதி, ஒரு மாத பிறப்பு, ஒரு வாரத்தின் ஆரம்பம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும், இந்த மாதம் முழுவதும் தடையில்லாமல் இருப்பதற்கு இன்று விநாயக பெருமானின் அருளோடு நாளை தொடங்கலாம். சந்திரமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கும் குறிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இருக்கும். பெண்கள் இன்றைய நாளில் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளில் காலை வேளையில் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு குரு பகவானின் அனுகிரகத்தோடு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கிய முன்னேற்றங்கள் இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியம் நன்றாக வளரும். இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். நல்ல செய்திகளை கேட்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் உங்களினுடைய பங்கு இன்றைய நாளில் உங்களுக்கு இரட்டிப்பாக வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆகவே முதலீடுகள் செய்வதில் இன்று நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதம் இந்த நாள் அனைத்தும் நன்றாக இருப்பதற்கு குலதெய்வத்தையினுடைய பிரார்த்தனையை செய்வது சிறப்பு. மிதுன ராசி நேயர்கள், லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாய் மிதுன ராசி நேயர்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்களை தரக்கூடிய ஒரு ஜூலை ஒன்றாம் தேதியாக அமைகிறது. எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். சுக்கிரன் சூரியனுடன் சேர்ந்து ராசியில் இருப்பது மிகவும் ஒரு மனதிற்கு சந்தோஷம், உடல் ஆரோக்கிய முன்னேற்றங்கள் இருக்கும். பல வருடங்களாக பல மாதங்களாக குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் மாறும். ராசிநாதன் புத பகவான் இரண்டாம் இடத்திலேயும் மற்றும் சந்திரன் பதினோராம் இடத்திலேயும் இருப்பது மிதுன ராசி நேயர்களுக்கு பல வகையான லாபங்களை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. விநாயக பெருமானின் அருளோடு இன்றைய நாளில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. கடகராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் கடகராசி அன்பர்களுக்கு சற்று மன கிளேசங்களை கொடுக்கலாம். ராசிநாதன் சந்திரன் பத்தாம் இடத்தில் செவ்வாயுடன் மறைவு ஸ்தானத்தில் இருப்பது கடகராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அனுகூலமாக இருப்பார். கடகராசி நேயர்கள் இன்று குலதெய்வ பிரார்த்தனை செய்வதோடு மட்டுமல்லாமல் இன்றைய நாளில் காலை வேளையில் சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி அபிஷேகங்கள் செய்ய சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். கடகராசி அன்பர்களுக்கு சனி பகவானின் சஞ்சாரம் எட்டாம் இடத்தில் இருப்பது மன கிளேசங்களையும் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கொடுக்கலாம். புதிய வியாபார முயற்சிகளை இன்று தவிர்ப்பது நல்லது.
சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு சில காரிய தடங்கல்கள் ஏற்படும் காலை வேளையில். ஆகவே நீங்கள் முக்கியமான வேலைகளை பகல் பொழுதிற்கு மேல் செய்யலாம். ராசிநாதன் சூரியன் சுக்கிரனுடன் சேர்ந்து லாபத்தில் இருப்பது உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். சிம்மராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர்ந்து பல மடங்காக உங்களினுடைய வியாபாரம் பெருகுவதற்கு இன்றைய இன்றைய நாளில் முக்கிய நபர்களை சந்திப்பது நல்லது. மாலை பொழுதில் நீங்கள் முக்கிய நபர்களை சந்தித்து வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கையெழுத்திடுவதோ அல்லது நீங்கள் சில நபர்களை சந்தித்து பேசுவதோ வெற்றியை தரும். சிம்மராசி நேயர்கள், இன்றைய நாளில் நீங்கள் சிவன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றுவது நல்லது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சில மனக்குழப்பங்களை கொடுப்பார். பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை இன்றைய நாளில் பேசாமல் இருப்பது நல்லது. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக அமைய குலதெய்வத்தினுடைய பிரார்த்தனையும் மற்றும் சிவபெருமானினுடைய அனுகிரகத்தையும் கிடைப்பது சிறப்பு. பச்சரிசி தானம் செய்வது நல்லது. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் சந்திர மங்கள யோகமாக அமைகிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் சிறு பிள்ளைகளுக்கு இன்றைய நாளில் அந்த குழப்பங்கள் தீரும். குடும்ப ஒற்றுமை ஓங்கக்கூடிய நாளாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு சிறப்பு பலனை கொடுக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். இன்று அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. அம்மன் ஆலயத்தில் தீபமேற்றி அபிஷேகம் செய்ய மனக்குறைகள் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்தோஷமான நாளாக அமைகிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்தில் சந்திரனுடன் இருப்பதனால் செலவுகள் அதிகமாக இருக்கும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். இன்றைய நாளில் உங்களுக்கு மன போராட்டங்கள் நிறைந்த நாளாக அமையும். இன்று பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக அலைய வேண்டிய சூழ்நிலைகளும் வரலாம். விருச்சிக ராசி நேயர்கள், நண்பர்களின் உதவி மற்றும் புதிய நண்பர்களால் ஏற்படக்கூடிய உதவிகள் உங்களுக்கு ஆறுதலை தரும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் திங்கட்கிழமை மாலை நேரத்தில் நவகிரகத்தில் சந்திரனுக்கு தீபம் ஏற்றவும்.
தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ஐந்தாம் இடத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய், ஆறாம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் மனதளவில் சின்ன சின்ன குழப்பங்களை பிள்ளைகள் விஷயத்தினால் ஏற்படலாம். இன்று சிவன் பெருமான் ஆலயம் சென்று சிவன் ஆலய பூஜைகள் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு மாலை நேரத்தில் அம்பாள் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றுவதும் நல்லது. குழந்தைகளுக்காக இன்றைய நாளில் நீங்கள் மனம் சஞ்சலப்படுவதோ அல்லது பிள்ளைகளிடத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்களோ சண்டைகளோ வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. குடும்ப ஒற்றுமை மற்றும் குடும்ப சந்தோஷத்திற்காக நெய் தானம் செய்து நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் சற்று மனதில் குழப்பங்களை தரலாம். காலை வேளையில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் பகல் நேரத்திற்கு மேல் விலகும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை மற்றும் அலுவலகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பல மாதங்களாகவே இருந்து வந்த மன போராட்டத்திலிருந்தும் நீங்கள் வெளிவரலாம். விநாயக பெருமானினுடைய அருளோடு இந்த நாளை தொடங்க விநாயக பெருமான் ஆலய வழிபாடும் சிறந்தது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று உங்களுக்கு சற்று சோம்பேறித்தனத்தை கொடுத்தாலும் பெரிதளவுக்கு மாற்றங்கள் எதுவும் கிடையாது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவானின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இன்று வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகளை தரலாம். இன்றைய நாளில் கும்பராசி அன்பர்களுக்கு மனதில் நல்ல நிறைவும் சந்தோஷமும் கிடைக்க குலதெய்வத்தை வணங்குவது மற்றும் விநாயகரை வழிபாடு செய்யலாம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு வெற்றியான நாளாக இருக்கும். தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் சற்று குழப்பத்தை கொடுக்கலாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவானின் சஞ்சாரம் மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்களை தீர்க்கும். மீனராசி நேயர்களுக்கு மனதளவில் இன்றைய நாளில் இருந்த குழப்பங்கள் தீர்ந்து குடும்ப ஒற்றுமையும் மற்றும் சந்தோஷமும் ஓங்கும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க எந்த கிரகத்திற்கு எந்த ஹோரையில் விளக்கேற்ற வேண்டும்?
இப்போ கல்வி அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு வந்து குரு பகவான் தான் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா படிப்புக்கு வந்து வயது ஒரு வரம்பே கிடையாது. நம்ம எத்தனை வயதானாலும் சில விஷயங்களை நம்ம அப்டேட் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து புத்தி சார்ந்த விஷயமும் கூட. ஸோ குரு பகவானுக்கு நம்ம கல்வியில் எவ்வளோ முக்கியத்துவமோ அதே மாதிரி புத பகவானுக்கும் நம்ம கொடுக்குறோம். சில ஜாதகங்களில் புதன் குரு சேர்க்கையில் இருக்கக்கூடியவங்களாம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க.
அண்ட் அவங்களுக்கு வந்து அந்த வித்யா யோகம், சரஸ்வதி யோகம்ங்கிறது சூப்பராக இருக்கும். ஸோ இந்த புதன் குரு காம்பினேஷன் ரொம்ப ஒரு நல்ல காம்பினேஷன் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு. ஸோ இவங்க எல்லாம் வந்து இப்போது சப்போஸ் நான் நல்லா தான் படிக்கிறேன், எனக்கு படிப்பு விஷயத்தில் எதுவுமே இல்லை, ஆனால் சின்ன சின்ன தடங்கள் தான் இருக்குது அப்படிங்கும்பொழுது இவங்க விநாயகர் பெருமானுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை காலை வேளையில் செவ்வாய் ஹோரையில் தீபம் போடலாம். ரொம்ப மக்கு புத்தியில் ஏறவே இல்லை, படிப்புனாலே அலர்ஜி அப்படிங்கிறவங்க வந்து சனிக்கிழமை சனி ஹோரையில் ஏற்றணும். ஏன்னா அந்த மந்தத்தன்மை, அந்த மண்டையில் ஏறாதது, அசமஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ரொம்ப தத்தி மாதிரி இருக்கிறவங்களுக்கு சனிக்கிழமை சனி ஹோரையில் நீங்கள் தீபம் போடலாம். இந்த புதனுக்கும் குருவுக்கும் ஜென்ரலாகவே நமக்கு வந்து ஒரு நல்ல சரஸ்வதி யோகம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை அந்த ஹோரை, புதன் ஹோரை குரு ஹோரையில் தீபம் ஏற்றுறது நமக்கு பொதுவாக it's like a vitamin. But ஸ்பெசிஃபிக்காக எனக்கு மறதி ஏற்படுது, இல்லை எனக்கு வந்து ரொம்ப தத்தியாக இருக்கேன், எனக்கு மண்டையில் ஏறவே மாட்டேங்கிறது, படிப்புனாலே புக்கை திறந்தாலே தூக்கம் வருது, இதுக்கெல்லாம் சனிக்கிழமை சனி ஹோரை நீங்கள் கண்டிப்பாக விளக்கேற்றி பாருங்கள். நிறையா அதில் வந்து குழந்தைங்களுக்கு மாற்றம் இருக்கும். அண்டு இது வந்து படிப்புக்குன்னு மட்டும் இல்லைங்க, வேலைக்கு போகிறவங்களும் கூட. சில பேர் வீட்டிலலாம் வந்து அந்த வேலைக்கு போகிறதே ரொம்ப சிரமப்பட்டு பிடிச்சி தள்ளுவாங்க. அவங்களுக்கும் இந்த ஹோரைகள் எல்லாரும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன்களை இறைவன் கொடுப்பார். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.